அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞானப்பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அன்னை பராசக்தியின் தோற்றம் எப்படி இருந்தது என்பதை தவத்திலே தான் கண்டு கொண்டதாக திருமூலநாயனார் வர்ணித்ததை கடந்த பதிவிலே பார்த்தோம். மேலும் அன்னை பராசக்தியின் தோற்றத்தை பற்றியும் மேலதிக விளக்கங்களையும் திருமூலர் சொல்ல இந்த பதிவிலே கேட்கலாம். அறிவார் பராசக்தி ஆனந்தம் என்பார், அறிவார் அறிவுருவாம் அவள் என்பார், அறிவார் கருமம் அவள் இச்சை என்பார், அறிவார் பரனும் அவள் இடத்தனே. யோகசாதன பயிற்சியின் போது தன்னை வென்றெடுத்துவிட்ட யோகிகள், மகான்கள், ஞானிகள், ரிஷிகள் ஆகியவர்கள் அன்னை பராசக்தியை பற்றி சொல்லும் போது அவளை பற்றி எப்படி சொல்லுவது? அவளை பற்றி சொல்லுவதென்றால் அன்னை என்பது ஆனந்தம் என்று சொல்லுவார்கள். வேறு சிலர் இல்லை, அவள் அறிவே உருவாக உள்ளவள், நம்முடைய அறிவு இருக்கிறதே அதுதான் அன்னை பராசக்தி என்று சொல்லுவார்கள். வேறு சிலரோ நம்முடைய இயக்கம் என்பதே அவருடைய இச்சைப்படியே நடக்கிறது, எனவே அன்னை பராசக்தியின் இச்சைதான் நம்முடைய உடல் இயக்கம் என்று சொல்லுவார்கள். மேலும் சிலரோ பரனும் பறையும் அவள்தான், ஜீவன் என்பதும் ஜீவசக்தியாகிய வாயு என்பதும் எல்லாமே அன்னை பராசக்தி தான் என்றும் சொல்லுவார்கள். யோகிகள் அவரவர் புரிந்த வகையிலும் சக்தியை பற்றி வர்ணிப்பார்கள். அடியேன் புரிந்து கொண்ட வகையிலும் சக்தி என்பவள் எப்படி இருந்தாள் என்பதை இங்கே சொல்லி இருக்கிறேன் என்று திருமூலர் இத்திருப்பாடலிலே சொல்லுகிறார். அவரவர் எப்படிப்பட்ட எண்ணத்திலே பார்க்கிறாரோ அப்படிப்பட்ட தோற்றத்திலே அன்னை பராசக்தி காட்சி கொடுப்பாள் என்பதே கருத்தாகிறது. ஒரு தகழியிலே, ஒரு கண்ணாடியிலே சென்று எவர் நிற்கிறாரோ அவருடைய தோற்றமே அங்கே பிரதிபலிக்கும். அன்னை பராசக்தியை நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அப்படியே தோற்றமளிப்பாள். அவளை குரூர குணம் கொண்டவளாக, காளியாக, மூர்க்க குணம் கொண்டவளாக நீங்கள் வர்ணித்தால் அவள் அப்படியே காட்சி கொடுப்பாள். இல்லை, அன்னை பராசக்தி அன்புமயமானவள், அவள் சாந்த சுரூபி என்று நீங்கள் கருதினால் அப்படியே அவள் காட்சி கொடுப்பாள். மனிதர்கள் சக்தியை அல்லது தான் விரும்பிய தெய்வங்களை தாங்கள் விரும்பியபடியாக வடிவமைத்து வழிபட்டு வருகிறார்கள். அவர்கள் எந்த நிலையிலே அன்னை இருப்பதாக கருதி வழிபடுகிறார்களோ அப்படியேதான் அவர்களுக்கு அவள் காட்சி கொடுப்பாள். சாந்த சுரூபியாக பார்க்கக்கூடியவர்கள் கண்களுக்கு அன்னை பராசக்தி சாந்த சுரூபி. உக்கிரமான காளியாக கருதி இருப்பவர்களுக்கு அவள் உக்கிரமானவள்தான்.
உண்மை யாதென்றால் உங்களுடைய எண்ணங்களே அங்கே பிரதிபலித்து ஒரு காட்சியை கொடுக்கிறது. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவின் தத்துவம் என்னவோ அதன்படியாகவே நீங்கள் உணரக்கூடிய அன்னையின் தத்துவம் இருக்கிறது என்பதுதான் இதன் உண்மையான பொருளாகிறது. அவரவர் அறிவை கொண்டு ஆராய்ந்து பார்ப்பவர்கள் அவரவர்கள் எண்ணத்திற்கேற்றபடியாக காட்சியை காண்கிறார்கள். ஒருவர் கண்ட காட்சியும் மற்றவர் கண்ட காட்சியும் ஒன்று என்று கொள்ளுவதற்கு இடமில்லை. அவரவர் அறிவை பொறுத்து இந்த காட்சிகள் மாறும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். தான் எங்கு உள அங்கு உள தையல், ஊன் எங்கு உள அங்கு உள் உயிர்காவலன், வான் எங்கு உள அங்கு உளே வந்து அப்பாலாம், கோன் எங்கும் நின்ற குறி பல பாரே. நீ எங்கு இருக்கிறாயோ அங்குதான் அன்னை பராசக்தியும் இருக்கிறாள். காரணம், நீ என்பது ஜீவன். ஜீவன் என்பது இருக்கும்போது அங்கே ஜீவசக்தியாகிய வாயு இருக்கத்தானே செய்யும். சக்தியையும் சிவத்தையும் தனித்தனியே பிரித்து பார்க்க முடியாது. சக்தி என்பது உடலை விட்டு நீங்கிவிட்டால் சிவம் சவமாகி போகும். எனவே இந்த இரண்டும் இணைந்தே உயிர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது. அது காரணமாக உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய உயிர் காவலனாக, ஒரு காவல் தேவதையாக ஜீவசக்தியாகிய வாயு என்கிற அன்னை பராசக்தி இருக்கிறாள். ஆகாயம் என்று அழைக்கப்பட்டது அண்டவெளி. அது மேலும் மேலும் விரிவடைந்தபடியாகவே இருக்கிறது. அந்த அண்டவெளிக்குள்ளே எண்ணற்ற அதிசயங்கள் புதிது புதிதாக உருவாகி கொண்டே இருக்கின்றன. கோள்கள், விண்மீன்கள் இப்படி பலவும் உருவாகி கொண்டே இருக்கின்றன. எப்போது இவை உருவாக ஆரம்பித்தன, எவ்வளவு உருவாகி இருக்கின்றன, இன்னும் எவ்வளவு உருவாகப் போகின்றன, இது பராபரத்திற்கு மட்டுமே வெளிச்சம். இந்த பிரபஞ்சம் வினாடிக்கு வினாடி விருத்தியாகி கொண்டே போகிறது. இந்த உண்மையை புரிந்து கொள்ளும் போது ஒரு கருத்தையும் நாம் இங்கே சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. சித்தர் பெருமக்கள், சத்குருமார்கள் தங்களுடைய சந்ததிகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஞானத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக ஞான சாதன பயிற்சிகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் சொல்லியதுபடியாகவே தனக்கு அனுபவம் வந்தான பிறகு அவருக்கு தெரிந்த எல்லாமே எனக்கும் தெரிந்துவிட்டது, இனிமேல் குருவின் தேவையில்லை, குருவின் அவசியம் இல்லை என்று அகங்கார வயப்பட்டு அவரை புறக்கணிப்பதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு கருத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்றை கற்று முடித்து விட்டீர்கள் என்றால் உங்கள் ஆசிரியர் அதைவிட மேலதிகமான விளக்கங்களை கற்று முடித்திருப்பார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த உலகிலே அனைவருமே மாணாக்கர்களே. இதை குறிக்கும் விதமாகவே அவ்வை பெருமாட்டி கற்றது கைமண்ண அளவு, கல்லாதது உலகளவு என்று சொல்லியிருந்தார்.
கற்றுக்கொண்டே இருக்கிறார்கள். எம்பெருமான் ஈசன் இன்னமும் தவம் செய்து கொண்டே இருக்கிறார். ஏழு லட்சம் கிரந்தங்கள் வழியாக அன்னை பராசக்திக்கு ஞானத்தை சொல்லிக் கொடுத்த எம்பெருமான் ஈசன் இன்னமும் தவம் இயற்றிக் கொண்டே இருக்கிறார், இன்னமும் கற்றுக்கொண்டே இருக்கிறார். அப்படி என்றால் நாம் கற்றது எந்த அளவு என்று எண்ணி பார்த்தால் நம்முடைய அகங்காரம் அங்கே தூள் தூளாக நொறுங்கி போகும். குறியை பார்க்க வேண்டும். ஞானிகள் மகான்களுடைய நிலையை பற்றி சிந்திக்க வேண்டும். நம்மை விட ஞானிகள் மகான்கள் இன்னமும் இன்னமும் மேலே மேலே சென்று கொண்டே இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். செல்லும் தூரம் எவ்வளவு, செல்ல வேண்டிய காலம் எவ்வளவு எவராலும் சொல்ல முடியாது. சென்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தத்தை நோக்கியதான பயணம் நீண்டு கொண்டே செல்லுகிறது. பராசக்தி மாசக்தி பல்வகையாலும் தராசக்தியாய் நின்ற தன்மை உணரா உராசக்தி ஊழிகள் தோறும் உடனே புராசக்தி புண்ணியம் ஆகிய போகமே. பராசக்தி என்பது மாயையே வடிவான ஒரு பெரிய சக்தி. அது பல வகைகளிலே இந்த பிரபஞ்சத்திலே பிரதிபலித்து காணுகிறது. இந்த சக்தி என்பது சதா சர்வகாலம் பிரவாகமாக பரவிக்கொண்டே இருக்கிறது. என்னுடைய உண்மைத்தன்மையை உணர வேண்டும் என்றால் உங்கள் உடல் இயங்கக்கூடிய இயக்கத்தை எண்ணி பாருங்கள், அதன் உண்மை விளங்கிவிடும். கண்கள் அழகாக காட்சிகளை காண்பதற்கு உதவி செய்கின்றன. புறத்தில் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை உள்ளே கொண்டு வந்து காட்சிகளை அழகாக கண்கள் காட்டிக் கொடுக்கின்றன. என்னே கண்களின் அதிசயம்! காதுகள் பலவிதமான ஓசைகளை கேட்கின்றன. அந்த ஓசைகளை பேதப்படுத்தி பார்க்க தெரிந்து வைத்திருக்கின்றன. பற்பல குரல்களை கேட்டிருந்தாலும் இது இன்னாருடைய குரல் என்பது நினைவிலே இருக்கிறது. இசையை பற்றி பார்க்கும்போது பண்கள், தாளக்கட்டுக்கள் ஆகியவையெல்லாம் நினைவிலே இருக்கின்றன. ஒரு குறிப்பிட்ட பாடலை தினசரியும் கேட்டு பழகிவிட்ட ஒருவருக்கு மறுபடியும் ஒருமுறை அந்த பாடலை கேட்கும் போது அந்த பாடல், பாடலின் சந்தம், பண்வகை, அதனுடைய எல்லா வகையான வார்த்தை பதங்கள், அது மட்டுமல்லாது அதனோடு இணைந்தே வந்திருந்த பின்னணி இசையும் கூட அவர்களுடைய கவனத்திற்கு வருவதை பார்க்க முடிகிறது. அவர்களையும் அறியாமல் அவர்கள் தாளம் போடுவதையும் பார்க்க முடிகிறது. இத்தனை அதிசயங்களையும் காதுகள் செய்து கொண்டிருக்கின்றன. நாசி ஒரு குறிப்பிட்ட மணத்தை நுகர்கிறது, அதை நினைவிலே வைத்துக் கொள்கிறது. பற்பல மணங்களை நினைவிலே வைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் நாசியின் வழியாக நாம் பெறுகிறோம். அதுபோல சுவைத்தலிலுமே பலவிதமான சுவைகள் நினைவுக்கு வருகின்றன. இத்தனையும் எப்படி நடக்கிறது? இத்தனையும் நடப்பதற்கு எதுதான் காரணம்? ஜீவசக்தியாகிய வாயுதான் காரணம்.
பற்பல காலங்களிலே பலவிதமான ஊழிகள் ஏற்பட்டு உயிர்க்குலங்கள் நசித்து மறுபடியும் சிருஷ்டிக்கப்பட்டு வந்து கொண்டிருந்தாலும் கூட அன்னை பராசக்தியின் இயக்கம் என்பது என்னவோ இன்னமும் நிற்காமல் நடந்தபடியாகவே இருக்கிறது. உண்மையிலேயே இது மிகப்பெரிய மாயைதான். இந்த மாயையை புரிந்து கொள்வதற்கு அத்தனை சுலபத்திலே நமக்கு வாய்த்து விடாது. போகம் செய் சக்தி புரி குழலாலோடும் பாகம் செய்து ஆங்கே பராசக்தியாய் நிற்கும். ஆகம் செய்து ஆங்கே அடியவர் நாள்தோறும் பாகம் செய் ஞானம் படர்கின்ற கொம்பே. ஆகம் செய்து ஆங்கே அடியவர்கள் நாள்தோறும் பாகம் செய் ஞானம் படர்கின்ற கொம்பு. தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி ஜீவனை நோக்கி செலுத்துவதற்கான பயிற்சியை இடைவிடாது செய்யக்கூடிய யோக சாதகர்கள் அன்னையின் அடியவர்கள் என்று ஆகிறார்கள். அவர்கள் இடைவிடாது செய்யக்கூடிய ஆராய்ச்சியின் பயனாக அன்னை பராசக்தியை அறிந்து கொள்கிறார்கள். அறிந்தவர்கள் தாங்கள் அறிந்து கொண்டபடியாக மற்றவர்களுக்கு சொல்லவும் செய்கிறார்கள். இங்கே குழப்பம் வருவதற்கு காரணம் யாதென்றால், ஒருவர் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அன்னையின் தோற்றம் மற்றவருக்கு தோற்றாது. அவரவர் அனுபவத்திற்கேற்பவே இந்த தோற்றங்கள் மாறுகின்றன. இதை புரிந்திருக்க வேண்டும். பாகம் செய் ஞானம் படர்கின்ற கொம்பு. ஞானத்தை நீங்கள் பாகம் செய்து பார்க்க வேண்டும். உங்களுடைய ஞானமும் என்னுடைய ஞானமும் ஒன்றல்ல என்கிற உணர்வை பெற வேண்டும். வர்ணித்து சொல்லக்கூடிய சித்தர்கள் சூத்திரங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். சூத்திரங்களை கொண்டு காட்சிகளை காணக்கூடியவர்கள் தத்தமது இயல்புக்கு ஏற்றபடியாக காட்சிகளை காணுகிறார்கள். அது காரணமாகவே அன்னை பராசக்தியின் தோற்றங்கள் என்பவை பற்பல கோடிகளாக விரிகின்றன. பற்பல கோடிகளாக விரிந்தாலும் கூட அவை எல்லாவற்றுக்கும் ஒரே ஒரு பெயர்தான், ஜீவசக்தியாகிய வாயு என்பது. பாகம் செய்து நீங்கள் பராசக்தியாக பார்த்தாலும் பார்க்கக்கூடியது என்னவோ ஜீவசக்தியாகிய வாயு என்பது ஒன்றுதான். இதை சரியாக விளங்கிக் கொள்வதற்கு சத்குருமார்கள் சொல்லிக் கொடுத்த சூத்திரங்களை கவனப்படுத்திக் கொண்டு பயணிக்க வேண்டியது அவசியமாகிறது. கொம்பு அணையாளை, குவிமுலை மங்கையை, வம்பவிழ் கோதையை, வானவர் நாரியை, செம்பவள திருமேனி சிறுமியை நம்பி என் உள்ளத்தே நயந்து வைத்தேனே. அன்னை பராசக்தியை தவத்தின் மூலமாக தான் கண்டுகொண்டபடியாக பார்க்கும்போது அவள் சிறுமியாக தோற்றமளித்தாள் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். பதிமூன்று முதல் பதினாறு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியாகவே அன்னை காட்சி கொடுத்திருக்கிறாள். இது காரணமாக வாலை பராசக்தியை வாலை சிறுமி என்றே பல சித்தர்களும் வர்ணிக்கிறார்கள். அவள் இளமை மாறாமல் அப்படியே இருக்கிறாள். என் உள்ளே நயந்து இந்த தோற்றத்தை பார்த்தேன். அன்னையை பார்க்கும்போது குவிமுலை மங்கை என்று குறிப்பிடப்படுகிறது.
முழுமையாக இன்னமும் வளர்ச்சி அடைந்திருக்கவில்லை. ஆனால் பெண்மையின் சகலவிதமான லட்சணங்களும் அவளுக்கு வந்துவிட்டன. பதின் பருவத்து மங்கை, இளம் பருவத்து மங்கை. அவளுடைய மார்பகங்கள் இன்னமும் முழுமையாக வளர்ந்திருக்கவில்லை. அது காரணமாக காண்பவர் கண்களை கொள்ளை கொள்ளக்கூடிய வகையிலே அழகாக காட்சியளிக்கக்கூடியவளாக அன்னை பராசக்தி காணப்பட்டாள். அவள் சிறுமி, சின்னஞ்சிறு பெண். அது மட்டுமல்ல, அவள் இளம்பராயத்திலே வாயாடிகளாக இருக்கக்கூடிய இளம் பெண்களைப் போல துருதுருவென்று இருக்கிறாள். செம்பவள திருமேனியை கொண்டிருக்கிறாள். அடடா, அன்னை பராசக்தியின் தோற்றம் என்னே, இந்த தோற்றத்தை எவ்வாறு வர்ணிப்பது என்று தான் கண்ட அன்னை பராசக்தியின் தோற்றத்தை இங்கே வியந்து வியந்து பேசுகிறார் திருமூலநாயனார். இப்படி அவர் வர்ணித்துச் சொன்னதை கேட்டவர்கள் உடனடியாக அதை போன்ற வர்ணனைக்கு ஒப்பான சிலாரூபங்களை வடித்து விட்டார்கள். உண்மையிலேயே அப்படித்தானா என்றால் இல்லை. இதை சொல்லும் விதமாகவே யோக சாதகர்கள் அவரவருடைய அனுபவத்திற்கேற்ப அவரவருடைய பக்குவத்திற்கேற்ப இந்த தோற்றத்தை கண்டார்கள். நான் கண்ட தோற்றம் இப்படித்தான் இருந்தது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். வைத்த பொருளும் மறுவுயிர் பன்மையும் பத்து முகமும் பறையும் பராபரை சித்தகரணச் செயல்களும் செய்திடும் சத்தியும் வித்தை தலையவள் ஆமே. அன்னை பராசக்திக்கு பார்த்து கொண்டிருக்கும் போதே முகங்கள் பத்தாக பல்கி பெருகின. இல்லை இல்லை, இன்னமும் ஏராளமாக அன்னையின் முகம் மாறிக்கொண்டே இருந்தது. அது லட்சங்கள் கோடிகள் என்பதாக பலவிதமாக அந்த முகம் மாறிக்கொண்டே இருந்தது. அந்த முகத்தை என்னால் தீர்மானிக்க முடியவில்லை. பலவிதமான தோற்றங்களிலே அவள் காட்சி கொடுக்க ஆரம்பித்தாள். காரணம், அவள் பறை, பராபரை. சித்தம் என்று அழைக்கப்படக்கூடிய அறிவாகிய ஞானத்தை கொண்டு இதை நாம் அறிய வேண்டும். சகலவிதமான வித்தைகளுக்கும் அவள் தலைமகளாகிறாள். அவளை புரிந்து கொள்வது நிச்சயம் இயலாத காரியம்தான் என்றே தோன்றுகிறது. பார்த்து கொண்டே இருந்தேன். புருவங்கள் வில்லாக இருந்தன. கரும்பு வில்லை கரத்திலே ஏந்தியிருந்தாள். பாச அங்குஷங்களை வைத்திருந்தாள். தன்னுடைய சிரத்திலே சந்திரனை ஆபரணமாக பூண்டிருந்தாள். பலவிதமான ஆபரணங்களை தரித்திருந்தாள். கால்களிலே நூபுரம் என்று அழைக்கப்பட்ட அழகான ஆபரணத்தை அணிந்திருந்தாள். பார்த்து கொண்டிருக்கும் போதே சின்னஞ்சிறு சிறுமியாக மாறிவிட்டாள்.
மிக்க இப்போது மிக மிக அழகாக தோற்றம் கொண்டிருக்கக்கூடிய சிறுமியாக இருக்கிறாள். ஓஹோ, இதுதான் அன்னையின் வடிவமோ என்று நான் பார்த்து கொண்டே இருக்கும்போது திடீரென்று பார்த்தால் அவளுக்கு பத்து முகங்கள் வந்துவிட்டன. ஐயகோ, பல கோடி தோற்றங்களிலே அவள் உருமாறிவிட்டாள். அன்னையை கண்டுபிடிப்பது அத்தனை சுலபமான காரியம் அல்ல என்பது இப்போது விளங்குகிறது. பார்ப்பவர் பார்க்கும் விதத்திற்கு ஏற்றபடியாக அவருடைய தோற்றம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அன்னையின் தோற்றத்தை வர்ணிப்பது அத்தனை சுலபத்திலே ஆகக்கூடிய காரியமா என்ன? நிச்சயம் இல்லை. அவரவர் தமக்குள்ளே நின்று தன்னை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை தாயாக, தயாபரியாக, வாலை திரிபுர சுந்தரியாக, மனோன்மணியாக பலவிதமான நிலைகளிலே விரும்பியபடியாக கண்டு ரசிக்க முடியும். அனுபவத்திலேதான் இவற்றை புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.